மரியாதைக்குரிய நமது தேசத்தந்தை காந்தியடிகள், நமது முன்னாள் பிரதமர் மரியாதைக்குரிய லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், அவர்கள் மூன்று பேருக்கும் மரியாதை செலுத்திவிட்டு எந்த பாகுபாடும் இல்லாமல் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடை போட்டிருக்காங்க. அது நான் ஏற்கனவே சொன்னேன், சிறுத்தையை ஆரம்பிச்சு சிரித்து போய் கொண்டிருந்தது என்று. மாநாடும் அப்படிதான். இன்னைக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு என்பது மகளிர் மாநாடாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அவர்கள் கட்சியிலேயே ஆதரவு இல்லை என்பதையும் நான் கேள்விப்பட்டேன். இதுதான் அவர்களின் கொள்கை. அது மட்டுமல்ல, நான் கேள்விப்பட்டது உண்மையா என்னன்னு தெரியல, அண்ணன் திருமா அவர்கள் இந்த வழியா வந்துட்டு காந்தியை தவிர்த்து விட்டு காமராஜருக்கு சென்றிருக்கிறார். காமராஜருக்கு அஞ்சலி செலுத்தியதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் மது ஒழிப்பு மாநாடு நடத்துபவர் ஏன் காந்தியை தவிர்த்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை குற்ற உணர்வு குறுகுறுக்கிறதோ என்னமோ. நமக்கு இருக்கிற கொள்கையில நம்ம காந்திக்கெல்லாம் மாலை போடக்கூடாது அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால அது ஏன் அந்த வேறுபாடை காண்பிக்கிறார்கள்? ஏனென்றால் உண்மையிலேயே மது ஒழிப்பு என்றால் அது மகாத்மா காந்தி அவர்களின் கொள்கை. அதை அவர்கள் நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்பதற்காக தோல்வி ஒப்புக்கொள்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை.
இன்னைக்கு காலையில காந்தி மண்டபம் போனேன். காந்தி மண்டபத்தில் காந்தி சிலைக்கு மாலை போட்டுவிட்டு அப்புறம் காமராஜர் சிலைக்கு மாலை போடலாம் என்று தோழர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். காந்தி மண்டபத்துக்கு போகும்போது போலீஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க, சார் கவர்னர் வராரு, கவர்னர் வந்து மாலை போட்ட பிறகுதான் மற்றவங்க எல்லாம் போடணும். இப்ப நான் போய் போட முடியாதா? சாரி சார், போட முடியாது. ஏன்? கவர்னர் வந்து போறது பத்தரை மணி ஆயிரும். எனக்கு இங்க உளுந்தூர்பேட்டை வரணும், அங்கிருந்து நாலு மணி நேரம். மற்றவங்களுக்கெல்லாம் நாலு மணி நேரம்னா எனக்கு ஆறு மணி நேரம் ஆகும். நம்ம தோழர்கள் அங்கங்க மறிப்பாங்க. ஒவ்வொரு டோல்கேட்லயும் அங்க ஆள் நிற்கும், வழியில நின்று மறிப்பாங்க, நேரம் ஆயிரும். நாலு மணிக்கெல்லாம் நம்ம வந்து மேடைக்கு போகணும். அதனால காந்தி சிலைக்கு வாங்கின மாலையும் எடுத்துக்கிட்டு போய் காமராஜர் மண்டபத்திலே எல்லா மாலையும் மொத்தமா வச்சுட்டு அவருக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு வந்துட்டோம். ஆனால் ஊடகங்களில் என்ன எழுதுகிறார்கள்? மேனாள் ஆளுநர் அக்கா tamilisai காந்தியை அவமதித்து விட்டார். அப்புறம் காந்தி மது ஒழிப்புக்கு போராடியவர், அவருக்கு இவர் மரியாதை செய்யல, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, திருமாவளவன் தினந்தோறும் பாட்டில திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா tamilisai அவர்களே, நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன். உங்களைப் போல்தான் நானும், எனக்கு அந்த பழக்கம் இல்லை.
நான் தடய அறிவியல் துறையிலே ஒரு அறிவியல் உதவியாளராக, ஒரு இளநிலை விஞ்ஞானி என்கிற பொறுப்பிலே பணியாற்றினேன். அப்ப ஒவ்வொரு மூணு மாசத்துக்கும் ஒரு டிவிஷன் மாத்துவாங்க. அதுல ஒரு டிவிஷன் புரோஹிபிஷன், மதுவிலக்கு துறை. மதுவிலக்கு துறையில என்னன்னா, போலீஸ் புடிச்சிட்டு வரான் பாருங்க, கள்ளச்சாராயம் திருட்டுத்தனமா ஊரல் காய்ச்சறான்னு பாருங்க, அந்த ஊரல். அப்புறம் மது ஆலைகள் உற்பத்தி பண்றாங்கல்ல, பீர், விஸ்கி, பிராண்டி, அதெல்லாம் பாட்டில் பாட்டிலா முதல்ல அங்கதான் வரும், எங்க கிட்ட தான் வரும். நாங்க பிப்பெட் வச்சு உறிஞ்சி அதை குடுவையில போட்டு அதை ஆய்வு பண்ணி அதுல எவ்வளவு ஆல்கஹால் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு சர்டிபிகேட் கொடுக்கிற இடத்துல நான் வேலை செஞ்சேன். சர்டிபிகேட் கொடுத்தேன், நான் கையெழுத்து போடணும். பீர்ல நாலு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் தான் ஆல்கஹால் இருக்கணும். ஆல்கஹால் தான் போதை தரக்கூடிய ஒன்று. பிராண்டி விஸ்கிலாம் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கும். நூறு மில்லி எடுத்துக்கிட்டா முப்பத்தஞ்சு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும். முப்பத்தஞ்சு மில்லி, நாற்பது மில்லி. பிராந்தியில நாற்பதுக்கு மேல. அதெல்லாம் ராவா குடிக்க முடியாது. பீர் அப்படியே ஊத்திக்கலாம். பிராந்தி விஸ்கில ஏதாவது கலந்து சோடா கலந்து தான் குடிக்கணும், இல்லைன்னா தண்ணி ஊத்தி தான் குடிக்கணும். ஏன்னா அவ்வளவு கான்சென்ட்ரேட்டட் ஆல்கஹால் இருக்கும், அடர் ஆல்கஹால் இருக்கும் அதுல. அது குடலை அப்படியே புண்ணாக்கிரும் அந்த ஆல்கஹால். ஒவ்வொரு நாளும் அதை எடுத்து அதை பிப்பெட் வச்சு உறிஞ்சிடும். விரும்புனா நம்ம உறிஞ்சி குடிக்கலாம், அது யாருக்கும் தெரியாது. டேஸ்ட் பண்ணலாம், யாருக்கும் தெரியாது. ஒரு ஓரத்துல தான் உட்கார்ந்து வேலை செய்வோம். பிப்பெட் வச்சு உறிஞ்சணும் தினந்தோறும் பாட்டில்ல. நாங்க டெஸ்ட் பண்ணி சர்டிபிகேட் கொடுத்த பிறகுதான் அவன் வந்து லேபிள் ஒட்டி மார்க்கெட்டுக்கு வரும். அந்த வேலை செய்தவனா. அப்ப கூட தப்பி தவறி என் நாவில் ஒரு சொட்டு மது கூட பட்டதில்லை. அயல் நாடுகளுக்கு பயணம் சென்றால் பிளைட்ல போய் ஏறி உட்கார்ந்த உடனே விமான பணிப்பெண்கள் வந்து, சார் என்ன வேணும் சார், ஒயின் வேணுமா, ரெட் ஒயின் வேணுமா, வேற என்ன ஒயின் வேணும், ஃபர்ஸ்ட் தான் கேட்பாங்க. போய் வண்டியில ஏறி உட்கார்ந்த பிசினஸ் கிளாஸ்ல தண்ணி குடிக்கிறீங்களா கேட்க மாட்டாங்க, சாராயம் குடிக்கிறீங்களா, மது குடிக்கிறீங்களா தான் கேட்பாங்க. பதினோரு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் பிளைட்லயே போகணும். அமெரிக்கா போனா வேற வழி இல்லை, எல்லாரும் அதுல குடிச்சிட்டு தான் போவாங்க. எத்தனையோ பல நாடுகளுக்கு நான் பயணம் செய்திருக்கிறேன். என் வாழ்நாளில் ஒரு முறை கூட அதை நான் தொட்டதில்லை. அக்கா தமிழிசைக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு டவுட்டோட கேட்கறாங்க, ஒரு டவுட், ஒரு சந்தேகத்தோட. ஒருவேளை அது அவர் கொள்கைக்கு முரணா இருக்குதோ, அதுக்காக சொல்றேன், அதற்காக சொல்லுகிறேன்.